பொதுவாகவே செம்மண்ணில் செடி நல்லா வளருங்கிற கருத்து இருக்குது, அது உண்மைதான். ஆனால் செம்மண்ணில் ரெண்டு வகை இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. எல்லா வகையான மண்ணுலேயுமே செடி நல்லா வளரும். ஆனால் அந்த மண் வழுவழுன்னு இருக்கக்கூடாது. இப்போ செம்மண்ணில் ரெண்டு வகை இருக்கிறத நான் உங்களுக்கு வித்தியாசம் காட்ட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இப்போல்லாம் செடி வளர்க்க ஆசைப்படுறவங்க தரைத்தோட்டத்தில் இடம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, மாடியில் தொட்டிகள் வச்சு அவங்க விரும்பின செடிகளை வளர்க்குறாங்க. விதவிதமான செடிகள் வளர்க்க ஆசைப்படுறாங்க. காய்கறி செடிகள், பூச்செடிகள், பழச்செடிகள், மூலிகை செடிகள் எல்லாமே வளர்க்குறாங்க. ஆனால் மண் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதில்லன்னே சொல்லலாம். எங்கே செடி வாங்கினா நல்ல செடிகள் கிடைக்கும், அதுக்கு என்ன உரம் போடலாம், வார வாரம் என்ன பராமரிப்பு கொடுக்கலாங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மண்ணோட தன்மையை பற்றி செடி வளர்க்குற நிறைய பேருக்கு இன்னும் சரியான புரிதல்கள் இல்லைன்னே சொல்லலாம். இப்போ கூட வேறு கார்டனிங் சேனல்களை பார்க்கலாம். அடிக்கடி இந்த உரம் கொடுங்க, அந்த உரம் கொடுங்க, இந்த உரத்தை போட்டால் ஒரே வாரத்தில் துளிர் வரும், இந்த உரத்தை கொடுத்தா கொத்து கொத்தா காய் வரும்னு வீடியோ போடுறாங்களே தவிர இந்த மண்ணோட தன்மையை பற்றி யாரும் வீடியோ போட்ட மாதிரியே தெரியல. நம்ம இன்னைக்கு மண்ணோட தன்மையை பற்றி பார்க்கலாம். களிமண் மாதிரியான ஒரு மண்ணை வச்சு நல்ல உரங்கள்லாம் சேர்த்து கோகோபீட்லாம் சேர்த்து நம்ம செடி நடவு பண்ணாலும் அந்த செடிக்கு வளர்ச்சியே இருக்காது. நல்ல பரபரன்னி இருக்கிற ஒரு மண் கலவையில் கொஞ்சம் உரம் சேர்த்து நம்ம செடி நடவு பண்ணாலும் எந்த பராமரிப்பும் இல்லாமல் அந்த செடி நல்லா வளரும். பொதுவாகவே செம்மண்ணில் செடி நல்லா வளருங்கிற கருத்து இருக்குது, அது உண்மைதான். ஆனால் செம்மண்ணில் ரெண்டு வகை இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. எல்லா வகையான மண்ணுலேயுமே செடி நல்லா வளரும். ஆனால் அந்த மண் வழுவழுன்னு இருக்கக்கூடாது. இப்போ செம்மண்ணில் ரெண்டு வகை இருக்கிறத நான் உங்களுக்கு வித்தியாசம் காட்ட போகிறேன். இப்போ நம்ம ரெண்டு விதமான செம்மண்ணை பார்க்குறோம். முதல்ல பார்க்குறது நர்சரியிலேருந்து செடி வாங்கிட்டு வரும்போது அந்த கவருக்குள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மண் அந்த ஷேப்போட இருக்குது பாருங்கள். இந்த மண்ணை நம்ம இப்படி கல்லை வச்சு தான் உடைக்கணும். இது பார்க்குறதுக்கு செம்மண்ணாக இருக்கும், ஆனால் வந்து இதோட தன்மை வந்து களிமண். இந்த களிமண்ணுன்னா அந்த சட்டி பானைலாம் செய்கிறாங்கல்ல, அதுக்கு பயன்படுத்துகிற மாதிரி மண்ணுன்னு வச்சுக்கிடுங்களேன். இதே மாதிரி களிமண் இந்த ஒரு சாம்பல் கலரில் மண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுலேயும் இருக்கும் களிமண். களிமண் ஒரு சந்தன கலரில் கூட இருக்கும். ஆனால் அந்த மண் வழுவழுன்னு இருந்ததுன்னா களிமண். இது சிவப்பு கலரில் இருக்கிற களிமண். இதை இந்த மாதிரி தூள் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து பாருங்களேன். தண்ணி தெளிச்சிட்டோன்னா இப்படி நம்ம கையிலே நம்ம ஃபீல் பண்ணலாம், வழுவழுன்னு இருக்கும்.
நம்ம எந்த ஷேப்புக்கும் அதை கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன், நல்லா நம்ம விரும்புகிற ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். ஆனால் இந்த மண்ணை பாருங்கள், இதுவும் ஒரு செம்மண்ணில் ஒரு வகை தான். இதில் கொஞ்சம் கல் கல்லாக கிடக்குது. எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து சிவப்பு கலர் மண் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கல் இருக்காது. அது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வித்தியாசமாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி உங்கள் மண்ணில் சின்ன சின்ன கல் கிடந்ததுன்னா அதை இந்த கல்லை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு வழியை முதல்ல நான் சொல்கிறேன். இந்த மாதிரி சின்ன அரிப்பு மாதிரி எடுத்துக்கிடுங்க. இந்த காய்கறிலாம் வாங்குறதுக்கு கூட காய்கறி போட்டு வைக்கிற கூட இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் இப்படி போட்டு நம்ம ஜலிச்சாலே பெரிய கல்லுலாம் இங்கே வந்துடும். இதுக்குன்னு நம்ம பெருசாக கஷ்டப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி கல்லை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இதை செடி வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கல் தனியாக ஈஸியாக வந்துட்டு பாருங்கள். இதை நம்ம செடி வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உரம் கோகோ பிட்டு எல்லாம் கலந்து வச்சோன்னா இந்த மாதிரி மண்ணில் தான் நல்லா வரும். இதை நான் இப்போ தண்ணி ஊற்றி நான் கலந்து காட்டுறேன். இது ஊற்றும் போதே தெரியும் பாருங்கள். இதை அந்த மாதிரி உருண்டை பிடிக்க முடியாது. உருண்டை பிடிக்க முடியுதே தவிர என்ன பாருங்கள் அப்படியே. ஆனால் அதை பாருங்கள் அப்படியே நிற்க பாருங்க, வலு வலுன்னு இருக்குது. நல்லா வலுவழுப்பு தன்மையோடு இருக்குது. இதை இப்படி பிடிச்சி பார்த்தோன்னா நறு நறுன்னு இருக்கும், சத்தமே கேட்கும். அது சத்தம் கேட்க பாருங்க. இந்த மாதிரி மண்ணில் செடி வச்சாதான் இது நல்லா வளரும். இதில் வைக்கும்போது வேருக்கு அதுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். இந்த மாதிரி மண்ணில் செடி வைக்கும்போது வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காம தண்ணி அப்படியே தேங்கியே இருக்கும். அதிகப்படியான தண்ணி அதில் தேங்கி இருக்கும், செடி செத்து போகும். வேருக்கு வளர்ச்சி இல்லைன்னாலே செடிக்கு வளர்ச்சி இருக்காது. ஆனால் இந்த மாதிரி மண்ணில் நம்ம கோகோபீட் சேர்க்கலைன்னாலும் பரவாயில்ல, உரம் மட்டும் கலந்து செடியை வச்சாலே நல்லா வளரும். தொட்டிக்கு ஹோல் மட்டும் நம்ம கரெக்டாக போடணும். போட்டோம்னா இதுக்கு எந்த பராமரிப்புமே தேவையில்லை, செடி வேகமாக வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம செம்மண்ணோட ரெண்டு வகைகளை பார்த்துருக்கோம். செம்மண்ணை தவிர சாம்பல் கலர்லேயும் சில மண் இருக்கும், கொஞ்சம் சந்தன கலர்லேயும் மண் இருக்கும். எல்லா வித மண்ணுலேயுமே செடி நல்லா வளரும். ஆனால் அந்த மண்ணுலேயுமே இந்த மாதிரி பிசு பிசுப்பான மண்ணும் இருக்கும். சாம்பல் கலர்லேயும் இந்த மாதிரி பிசு பிசுப்பான மண் இருக்கும், சந்தன கலர் மண்ணுலேயும் இந்த மாதிரி பிசு பிசுப்பான மண் இருக்கும். நம்ம அந்த மண் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கான்னு மட்டும்தான் பார்க்கணும். ஒருவேளை நீங்கள் இருக்கிற ஏரியாவில் இந்த மாதிரி தான் மண் கிடைக்குது, பிசு பிசுப்பாக தான் கிடைக்குதுன்னா இந்த மண் கூட நீங்கள் ஆற்று மண் கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த எம்சாண்டு கூட கலந்துக்கலாம். அதில் கூட செடி நல்லா வளருது. அதை பற்றி கூட நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அப்படி இல்லை உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னா செங்கலை நல்லா தூள் பண்ணி அதையும் கூட கலந்துக்கலாம். செங்கல் தூளை கலக்கிறத பற்றி கூட நான் வீடியோ கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒன்று இந்த பிசு பிசுப்பான மண்ணு கூட கலந்துட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு பங்குன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் உரங்கள் கோகோபிட்டு எல்லாம் கலந்து நீங்கள் செடி வச்சிங்கன்னா நல்லா வளர்ந்துடும்.
உங்களுக்கு இந்த மாதிரி பிசு பிசுப்பு இல்லாமல் நல்ல மண்ணாக கிடச்சிதுன்னா நீங்கள் பெருசாக ஆற்று மண்ணெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. எம் சாண்டோ செங்கல் தூளோ சேர்க்காமலே உரங்கள் மட்டும் கலந்து செடி வச்சாலே நல்லா வளரும். இந்த மண்ணையை நீங்கள் நல்லா கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கிடணும். சில மண்ணில் லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக ஆற்று மண் மாதிரி சேர்த்துக்கலாம். சில மண் பிசு பிசுப்பு தன்மையே இல்லாமல் இருந்து இந்த மாதிரி இருக்கும். அப்படின்னா பெருசாக ஆற்று மண் சேர்க்க வேண்டியதில்லை. நீங்கள் அதையும் கவனிச்சுக்கிடுங்க. நான் நர்சரியில் மண் வாங்க போகும்போது கேட்டேன், இந்த மாதிரி மண் பசைத்தன்மையாக இருக்குது, நீங்கள் பசைத்தன்மை இல்லாத மண் இருந்ததுன்னா தாங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பசைத்தன்மையான மண்ணுக்கு கோகோ பிட்டு நிறையா சேர்த்துக்கிடுங்க, பசைத்தன்மை போயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி கிடையாதுங்க. நீங்கள் அந்த மாதிரி நர்சரிக்காரங்க சொன்னால் நம்பி இந்த மாதிரி வலுவழுப்பான மண்ணை வாங்காதீங்க. நம்ம இந்த மாதிரி மண்ணுக்கு எவ்வளோதான் கோகோ பிட்டு கலந்தாலும் இந்த மண்ணோட தன்மை மாறவே மாறாது. கோகோ பிட்லாம் நல்லா மக்கி ஒரு வருஷம் ஆனவுடனே அந்த கோகோ பிட்லாம் மக்கிருதுன்னு வைங்களேன், இந்த மண் அதோட தன்மையை காரம் காட்ட ஆரம்பிச்சிரும். அப்படி இல்லைன்னா அந்த நம்ம செடி வளர்க்கும் போது இந்த மண் மட்டும் கரைஞ்சி அப்படியே கீழே வந்து கீழே அப்படியே வந்து தேங்கிரும். அப்படியே நடக்கும். தொட்டி ஓட்டை அடைக்கிறது எல்லாமே இந்த மண்ணு தான் காரணம். அதனால் இந்த மண்ணை மட்டும் நீங்கள் கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சி இதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். ஆற்று மண், அப்புறமா செங்கல் தூள், அப்புறமா அந்த இன்னொன்று எம்சாண்டு, எது வேணாலும் கலந்து இதை நல்ல மண்ணாக மாற்றிக்கலாம். நல்ல மண்ணாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் செடி வளர்க்கலாம். அப்புறமா நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, உரம் மட்டுமே ஒரு செடி வளர்கிறதுக்கு காரணம்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம நல்ல மண்ணை தேர்ந்தெடுத்து செடி வச்சிட்டோம்னாலே எந்த உரம் கொடுத்தாலும் நல்லா வளரும். நம்ம வீட்டில் கிடைக்கிற கிச்சன் வேஸ்ட்டே போதும், அதிலேயே செடி நல்லா வளர்ந்துரும். நான் கூட என் செடிகளுக்கு இந்த மாதிரி மண்ணை தான் முக்கியத்துவம் கொடுத்து அந்த மண்ணில் செங்கல் தூள் எல்லாம் கலந்து வைப்பேன். வீட்டில் கிடைக்கிற கிச்சன் வேஸ்ட்டை தான் போடுறேன். என்ன உரம் கொடுக்குறீங்கன்னு கேட்குறீங்க. நான் கிச்சன் வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்கிறேன். எத்தனை பேர் நம்புறீங்கன்னே தெரியல. நம்ம செடிகள் அந்த அளவுக்கு செழிப்பாக வளரும். மண்ணை மட்டும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து கவனிக்கணும். நர்சரிகளில் மண் வாங்கும்போது கொஞ்சம் கவனித்து வாங்குங்க. பெரும்பாலான நர்சரிகளில் இந்த மாதிரி பிசு பிசுப்பான மண்ணை தான் விற்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.